அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஜும்மா நாளின் முழு ரஹமத்தும் பரக்கத்தும் பாக்கியமும் நம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். இந்த உலகில் சந்தோஷமோ துக்கமோ எதுவுமே நிரந்தரம் இல்லை. தொடர்ந்து ஒருவர் சந்தோஷமாக இருந்து கொண்டே கடைசி வரைக்கும் சந்தோஷமா வாழ்ந்துகிட்டே இருந்தா அது கண்டிப்பா இல்லவே இல்லை. அதே போலதான் தொடர்ந்து அழுகையும் இல்லை. இன்பம் துன்பம் இது ரெண்டுமே மாறி மாறி வருவதுதான் வாழ்க்கை. ஒவ்வொருத்தருக்கும் ஏதாவது ஒரு குறைகள் இருந்து கொண்டே தான் இருக்கும். ஒருத்தவங்க நல்ல வசதியா இருப்பாங்க, ஆனா ஏதாவது ஒரு நோய் நொடிகள் இருந்து கொண்டே இருக்கும். அதனால அந்த வசதியை அவங்களால அனுபவிக்க முடியாது. இன்னொருத்தவங்க நல்ல உடல் ஆரோக்கியமாக இருப்பாங்க, ஆனா ஏழ்மையான நிலைமையில இருப்பாங்க. உடல் ஆரோக்கியம் இருந்தும் அவங்க ஆசைப்படுறதை வாங்க முடியாம அந்த மாதிரி ஒரு மிக சிரமமான ஒரு சூழ்நிலையில இருப்பாங்க. சில பேருக்கு உடல் ஆரோக்கியமும் இருக்கும், நல்ல வசதியாகவும் வாழ்வாங்க. ரெண்டுமே இந்த உலகத்துல கிடைச்சிருக்கும். ஆனா மிக முக்கியமான ஒரு ரெண்டு விஷயங்கள் அவங்களுக்கு கிடைச்சிருக்காது. அது என்னன்னா அல்லாஹ்வின் மன்னிப்பு மற்றும் கருணை. இந்த ரெண்டுமே இல்லைன்னா வேற எல்லாமே எவ்வளோ உங்களுக்கு செல்வங்கள் இருந்தும் அது எல்லாமே வேஸ்ட்டு தான். ஆனா இப்ப நான் சொன்ன இந்த நான்கு விஷயங்களும் ஒரு மனிதனுக்கு ஒரு சேர கிடைத்துவிட்டால் நிச்சயமாக அவனை விட பாக்கியசாலி வேற யாருமே இருக்க முடியாது. இந்த உலகில் நிம்மதியான சந்தோஷமான ஒரு ரஹாத்தான வாழ்க்கையை அவனால் வாழ முடியும். இது எல்லாமே ஒரு சேர நமக்கு கிடைக்குமா என நீங்க கேட்டா நிச்சயமாக கிடைக்கும். அதற்கு வேண்டி கேட்கக்கூடிய மிக சிறந்த ஒரு துவாவை தான் இன்னைக்கு நான் சொல்ல போறேன். இன்னைக்கு மிக சிறந்த நாள், நாட்களிலேயே மிக சிறந்த நாள் ஜும்மா. இந்த நாளில் பல சிறப்புகள் இருக்கு. முக்கியமாக நம் துவாக்கள் தடையில்லாமல் நிறைவேறக்கூடிய சிறப்பான ஒரு நேரம் இந்த ஒரு நாளில் இருக்கு. இந்த நாளில் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அந்த நேரம் இருக்கு. அந்த நேரம் மிக குறைந்த நேரம். அதனால இந்த நாள் முழுக்க நாம் அதிகமாக துவா செய்து கொண்டும் தௌபா செய்து கொண்டும் சலவாத் ஓதிக்கொண்டும் இருக்க வேண்டும். அப்படி இந்த நாளில் நாம் துவா செய்யும் போது சிறப்பான பலம் வாய்ந்த சில துவாக்களை கொண்டு நாம் துவா செய்யும் போது நம் அனைத்து தேவைகளும் நிறைவேறும். அப்படி நாம கேட்கக்கூடிய இன்னைக்கு கேட்கக்கூடிய இந்த துவாவின் மூலம் இந்த உலகில் நாம் வாழ மிகவும் சந்தோஷமாக வாழ தேவைப்படும் மிக முக்கியமான நான்கு காரியங்கள் இந்த ஒரே துவாவில் நமக்கு கிடைக்கும். இந்த துவாவை இன்னைக்கு ஃபுல்லா நாம தொடர்ந்து கேட்கும் போது துவாக்கள் கபூல் ஆகக்கூடிய சிறப்பான அந்த நேரமும் நாம் துவா கேட்கக்கூடிய இந்த நேரமும் ஒரு சேர அமைந்துவிட்டால் நிச்சயமாக நாம் கேட்டதை அல்லாஹ் தடையின்றி தருவான். முதல்ல அந்த சிறப்பான துவா என்னன்னு பார்த்துட்டு எத்தனை முறை எந்த நேரத்துல ஓதுனா நம் துவாக்கள் உடனே நிறைவேறும் அதை பிறகு சொல்றேன். அல்லாஹும்ம ஃபிர்லி வர்ஹம்னி வஆஃபினி வர்சுக்னி. அல்லாஹும்ம ஃபிர்லி வர்ஹம்னி வஆஃபினி வர்சுக்னி. அல்லாஹும்ம ஃபிர்லி வர்ஹம்னி வஆஃபினி வர்சுக்னி. இறைவா, என்னை மன்னிப்பாயாக, எனக்கு கருணை புரிவாயாக, எனக்கு ஆரோக்கியத்தை வழங்குவாயாக, எனக்கு வாழ்வாதாரத்தை அளிப்பாயாக. இந்த உலகில் நாம் வாழ மிக முக்கிய அடிப்படையான தேவை என்னன்னா அல்லாஹ்வின் மன்னிப்பு மற்றும் கருணை. இந்த இரண்டும் நமக்கு கிடைத்து விட்டாலே மற்ற அனைத்தும் தன்னால வந்துடும். அதனால முதல்ல இந்த ரெண்டு நமக்கு அவசியம். அதை இந்த துவாவில முதல்ல நாம கேட்கிறோம். அடுத்ததாக ஆரோக்கியம். ஆரோக்கியம் மிக முக்கியம். ஆரோக்கியமாக இருந்தால்தான் நம்மால் இந்த உலக வாழ்க்கையும் அனுபவிக்க முடியும், மறுமைக்கான தேடுதலையும் நம்மால் சரியாக நிறைவேற்ற முடியும், ஒழுங்காக தொழ முடியும், நோன்பு வைக்க முடியும், தஹஜுத் சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா தொழுகையெல்லாம் தொழ முடியும் நம்மளால ஆரோக்கியமா இருந்தால் மட்டுமே. அதனால ஆரோக்கியம் மிக முக்கியம். அதை இந்த துவாவின் மூலம் நமக்கு கிடைக்கப்பெறும். அடுத்ததாக வாழ்வாதாரம். அந்தஸ்தான கண்ணியமான வசதியான வாழ்வு இந்த உலகில் நமக்கு கிடைத்துவிட்டால் அதில் ஒரு சந்தோஷம் இருக்கும், நமக்கு நிறைவு இருக்கும். இந்த உலக இன்பங்களை அனுபவிக்க சந்தோஷமாக வாழ இவை ரொம்ப முக்கியம். அதையும் இந்த துவாவில் நாம கேட்கிறோம். அல்லாஹுவின் மன்னிப்பு, அவனின் கருணை, சிறந்த வாழ்வாதாரம் மற்றும் ஆரோக்கியம், இந்த நான்கு விஷயங்களை இந்த துவாவில நாம கேட்கிறோம். மிக முக்கியமான தேவைகள் நமக்கு தனித்தனியாக கேட்காம எல்லாத்தையும் சேர்த்து ஒரே துவாவில கேட்கிறோம். ரொம்ப ஷார்ட்டான ஒரு துவா தான் இது. இதை நீங்க தொடர்ந்து ஓதிட்டு வரும்போது இன்ஷா அல்லாஹ் இந்த நான்கு தேவைகளும் நிறைவேறும். இன்னைக்கு ஜும்மா நாள், நம் துவாக்கள் கபுல் ஆகக்கூடிய சிறந்த ஒரு நேரம் இருக்கு. ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். இந்த துவாவை நீங்க நாள் ஃபுல்லா நம்ம ஓதிட்டே இருக்க முடியாது, ஏன்னா வீட்டு வேலைகளும் இருக்கும். அதனால ஒவ்வொரு வேலை தொழுகைக்கு பிறகும் இந்த துவாவை குறிப்பிட்ட சில எண்ணிக்கையில ஓதிக்கிங்க. அது உங்க விருப்பம். இந்த எண்ணிக்கையில சொல்லிட்டு நீங்களே முடிவு எடுத்துக்குங்க. வியாழக்கிழமை மஹ்ரிப் ஆரம்பிச்சு வெள்ளி மஹ்ரிப் வரை இந்த துவாவை தொடர்ந்து ஓதுங்க. ஒவ்வொரு வேளை தொழுகையின் சஜிதால நீங்க ஓதலாம், தொழுகை முடிந்து ஓதலாம். நீங்க நார்மலா வீட்டு வேலைகள் செஞ்சுட்டு இருந்தா அந்த வேலை செஞ்சுக்கிட்டே கூட இந்த துவாவை நீங்க ஓதலாம். ரொம்ப சின்ன துவா தான் இது. ஒரு பத்து முறை நீங்க ஓதுனாலே ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு மெமரி ஆயிடும். அதனால நீங்க பார்க்காம ஈஸியா அந்த துவாவை ஓதிடலாம். அதனால ஜும்மா நாள் முழுக்க நீங்க பார்க்காம வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது அப்படியே இந்த துவாவை தொடர்ந்து ஓதுற மாதிரி பாருங்க. ஜும்மா நாளின் அந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஒரு ரெண்டு நேரம் இருக்கு சொல்லிட்டு ஹதீஸ்ல இருக்கு. முதல் நேரம் என்னன்னா ஜும்மா தொழுகையின் அந்த அத்தையாத்துல நம்ம சொல்லுவோம் பாத்தீங்களா, அத்தையாத் முடிச்சுட்டு சலாம் கொடுப்பதற்கு முன் உள்ள நேரம். அந்த நேரத்துல நீங்க நார்மலா ஜும்மா தொழுகை தொழுதுட்டு அத்தையாத் ஓதிட்டு சலாம் கொடுக்கறதுக்கு முன்னாடி இந்த துவாவை சில எண்ணிக்கையில ஓதிட்டு பிறகு சலாம் கொடுங்க. அதே போல இன்னொரு நேரம் என்னன்னு சொல்லிட்டு ஹதீஸ்ல இருக்குன்னா அசருக்கு பின் மகரிபுக்கு சற்று முன் உள்ள நேரம், ரொம்ப குறைஞ்ச நேரம் சொல்லிட்டு இருக்கு. அதனால அசர் தொழுதுட்டு மகரிப் பாங்கு கொடுக்கிற வரைக்கும் உங்களால எந்த அளவுக்கு அதிகமா ஓத முடியுமோ அவ்வளவு அதிகமா இந்த துவாவை ஓதிக்கிங்க. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் எந்த வீண் பேச்சும் பேசாம அசருக்கு பிறகு அதே முடிஞ்சா அதே இருப்புல உக்காந்து நீங்க ஓதலாம். இல்ல வேலை இருக்கு அப்படின்னா அசர் தொழுது முடிச்சுட்டு கொஞ்சம் எண்ணிக்கையில நீங்க ஓதிக்கிங்க. பிறகு ஏதாவது வீட்டு வேலை இருந்தா அந்த வேலை செஞ்சுட்டு இந்த துவாவை நீங்க ஓதலாம். மகரிப் பாங்கு கொடுக்கறதுக்கு முன் வரை ஓதுங்க. ஓதி பிறகு உங்க தேவைகளை நீங்க கேட்கலாம், இல்ல கேட்காமையே இருக்கலாம். ஏன்னா உங்கள் அனைத்து தேவைகளும் இந்த துவாவில நீங்க கேட்டுட்டீங்க. அல்லாஹ்வின் மன்னிப்பு கேட்டுட்டீங்க, அவனுடைய கருணையை கேட்குறீங்க, உடல் ஆரோக்கியத்தை வேண்டி கேட்குறீங்க, அடுத்ததாக வாழ்வாதாரத்தை கேட்குறீங்க. அதனால மேற்கொண்டு தமிழ்ல நீங்க எதுவுமே கேட்க தேவையில்லை. சும்மா இந்த ஒரு துவாவை ஆனா மனசார பொருள் உணர்ந்து தொடர்ந்து துவா செய்யுங்க. இப்படி ஜும்மா நாள் முழுக்க இந்த துவாவை நீங்க கேட்டுட்டே இருக்கும்போது மிக முக்கிய நான்கு தேவைகள் அந்த நாள்லயே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தந்துடுவான். ஏன்னா சிறப்பான நாள் அது, சிறந்த நேரத்துல நாம கேட்கிறோம், சிறப்பான துவாவை கொண்டு. அதனால நிச்சயமாக நம் தேவைகள் நிறைவேறும். அதனால இதை மனசுல வச்சுட்டு இந்த துவாவை கேளுங்க. இதே மாதிரி ஒவ்வொரு ஜும்மாவுக்கும் ஒவ்வொரு துவா சொல்லிட்டு செலக்ட் பண்ணி வச்சுக்கிங்க. ஏன்னா இந்த நாளை நம்ம விட்டுறக்கூடாது. ஒவ்வொரு நாளும் நம்ம தேடி வருது. அல்லாஹ் நமக்கு கொடுத்த அருட்கொடைகள்ல இதுவும் ஒண்ணுதான். அதனால இந்த நாளை வீணாக்காம சிறந்த துவாக்கள் என்னென்னு சொல்லிட்டு தேடி வச்சுக்கிங்க, யோசிச்சு வச்சுக்கிங்க. ஒவ்வொரு ஜும்மா அன்னைக்கும் ஒவ்வொரு துவா சொல்லிட்டு தொடர்ந்து ஓதி கேளுங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்களை நீங்கள் காணலாம். நமக்கு வரும் அத்தனை கெடுதல்களிலிருந்தும் தீமைகளிலிருந்தும் சோதனைகளிலிருந்தும் நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை காத்திடுவான் இன்ஷா அல்லாஹ். இந்த ஜும்மா நாளின் நம் துவாக்கள் தடையில்லாமல் நிறைவேறக்கூடிய சிறப்பான அந்த நேரத்தில் நம் தேவைகளை கேட்டு நம் தேவைகள் அனைத்தும் கபுலாக வேண்டும். அதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தௌஃபிக் செய்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ மூலமா நீங்கள் பலன் அடைந்து இருந்தால் இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.